என் அன்புக்குரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். V V S M vlog channel நீங்கள் தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறீர்கள். நாமும் தொடர்ந்து பெரிய நாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடைவிழா அது சார்ந்த நிகழ்ச்சிகளை அந்த சேனலில் இதுவரை போட்டு வந்தோம். தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தில் tirunelveli city அருகில் இருக்கும் ஒரு முக்கியமான இடத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நான் திருநெல்வேலி மாவட்டம் இருந்தும் திருநெல்வேலியில் இப்படி ஒரு இடம் இருப்பதை நான் திரைப்படங்களில் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக சிங்கம் திரைப்படம், இது போக இன்னும் நிறைய திரைப்படங்கள் அந்த இடத்தில் எடுத்திருக்கிறார்கள். திருநெல்வேலி அவுட்டரில் செல்லும் போர்வேஸ் நான்கு வழி சாலையில் இருக்கும் இந்த இடம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் ஒரு மலை இருக்கிறது. திருநெல்வேலியில் மலையா என்று கேட்காதீர்கள், ஒரு மலை இருக்கிறது. அதை இரண்டாக உடைத்து அதன் வழியே தான் சாலை அமைத்திருந்தார்கள். அந்த மலையின் அதிசயம் என்னவென்றால் அது முழுவதுமாகவே செம்மண்ணாக இருக்கும், செஞ்சரல் செம்மண்ணாக இருக்கும். அதில் இருக்கும் பாறைகளும் சீனி பாறைகளாக இருக்கும். இப்போது அது முக்கியமல்ல. அந்த இடம் பிரசித்தி பெற காரணம் திரைப்படங்களில் அந்த இடம் வந்தது. அது போக திருநெல்வேலி மிகவும் வேகமாக டெவலப் ஆகி கொண்டே இருக்கிறது. அதுவும் அந்த இடம். அந்த இடத்தில் திடீரென்று நான் அந்த ரோடு வழியாக செல்லும் போது அந்த மலையின் உச்சியில் ஒரு ஆடு இருப்பது போல் தோன்றியது. மிகப்பெரிய அளவில் அந்த ஆடு தெரிந்தது கீழிருந்து பார்க்கும்போது. சரி, அது என்னவென்று பார்க்க வேண்டும் என்று காரை ஓரமாக விட்டுவிட்டு நானும் எனது நண்பருமாக சென்றிருந்தோம். பார்த்தால் அதில் பெரிசாக ஒரு சிலை வைத்திருந்தது தெரிந்தது. சரி, அது என்னவென்று பார்த்து விடலாம் என்று நாங்களும் காரை விட்டு இறங்கி அந்த மலையை ஏற ஆரம்பித்தோம். ஒரு பத்து நிமிடத்தில் அந்த மலையை ஏற முடிந்தது. மலையை ஏறி பார்க்கும்போது நாங்கள் மலை ஏற காரணம் காரில் செல்ல முடியாது என்று காரை ஒதுக்கிவிட்டு நடந்து சென்றோம். ஆனால் அங்கு போனதுக்கு அப்புறம்தான் தெரிந்தது காரும் மேலே கொண்டு போகலாம், அங்கே கார் பார்க்கிங், தமிழக அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு இடம், அதாவது வரையாடு, தமிழகத்தின் விலங்கு, தேசிய விலங்கு இருப்பது போல் நம்மளது மாநில விலங்கு வந்து வரையாடு. அந்த வரையாடைத்தான் அங்கே வரைந்து ஒரு சிலையாக எழுப்பி வைத்திருந்தார்கள். அது மிகப்பெரிய அளவில் இருந்தது. அது மட்டுமல்லாது அந்த மலையின் உச்சியிலிருந்து நாம் திருநெல்வேலி சிட்டியின் அழகையும் பார்த்து ரசிக்கும்படியாக இருந்தது. அது முழுவதும் ஒரு மத்தியான நேரம் அங்கே சென்றீர்கள் என்றால் நாம் வெயிலில் காய வேண்டும். அந்த அளவுக்கு அங்கு வெயிலின் தாக்கம் இருந்தாலும் நிழல் வேண்டும் என்பதற்காக ஒரு சிட்டியும் பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கோபுரம் மாதிரி கட்டி வைத்திருக்கிறார்கள். அதில் ஆட்கள் உட்கார்ந்திருக்க இடமும் இருக்கிறது. நின்று நாம் அழகை ரசிக்கவும் முடியும். tirunelveli city மட்டுமல்லாது அந்த இடத்திலிருந்து நாம் சுற்றி பார்த்தால் நான்கு திசைகளும் இயற்கையால் சூழப்பட்டு மிகவும் அருமையாக இருக்கிறது. அது அங்கு சென்ற பிறகுதான் எங்களுக்கு தெரிந்தது. tirunelveli மாவட்டத்தில் tirunelveli city அருகில் இப்படி ஒரு இடம் இருப்பது எனக்கு இன்றுதான் தெரிந்தது. இது யூடியூபில் நிறைய பேர் வீடியோ எடுத்து போட்டிருப்பதே அதன் பிறகுதான் நானும் பார்த்தேன். இருந்தாலும் அந்த இடத்தை பற்றி நமது சப்ஸ்கிரைபர்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. ஜென்மம் ஏழு ஜென்மம் எட்டு ஜென்மம் என்று சொல்கிறார்கள். நமக்கு தெரியாது. இந்த ஜென்மம் இப்போ நாம இருக்கிறது உண்மை. நாம எப்படி வாழணும்னா சந்தோஷமா வாழணும். இருக்கதை வைத்து விட்டு சந்தோஷமாக வாழ வேண்டும். நாமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் சந்தோஷத்தில் நமது பங்கும் இருக்க வேண்டும் என்று எண்ணி வாழ வேண்டும். அப்படித்தான் நான் எனது வாழ்க்கையை எனது விருப்பம் போல் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இப்படியான ஒரு இடத்திற்கு நாம் செல்லும் போது, அந்த இடங்களை சென்று நாம் ரசிக்கும் போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த மகிழ்ச்சி உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. தொடர்ந்து நீங்கள் வீடியோவை பாருங்கள். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி நண்பர்களே. இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா, இதைத்தான் நான் சொன்னேன். tirunelveli தற்போது மிக வேகமாக டெவலப் ஆகி வருகிறது. நீங்கள் பார்க்கும்போது அது ஏதோ தெர்மோகோல் அட்டையை வைத்து இதை கட்டி வைத்தது போல் இருக்கிறது. அது அத்தனையும் அபார்ட்மெண்ட். எனக்கு தெரியாது. நான் இன்றுதான் இந்த இடத்தில் சென்று இதை பார்க்கிறேன். இவ்வளவு பிரம்மாண்டமாக இவ்வளவு கட்டிடங்கள் இந்த இடத்தில் வேலை முடிந்து அப்பார்ட்மெண்ட் பார்ப்பதற்கு அப்பார்ட்மெண்ட் போலே தெரிகிறது. இவ்வளவு தூரம் இங்கு டெவலப் ஆகி கொண்டிருக்கிறது என்பது எதேச்சையாக நாங்கள் அந்த இடத்திற்கு செல்லும் போதுதான் தெரிந்தது. வரையாடை பார்த்தீர்களா? அதன் கண் உண்மையிலே ஒரிஜினலாக இருப்பது போலவே எனக்கு தோன்றியது. மிகவும் அருமையாக வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசு இதை செய்திருப்பதை நாங்கள் உணர்ந்தோம். அது மட்டுமல்லாது இந்த இடம் ஒரு அருமையான இடம். அந்த மலையின் உச்சியில் நிழல் என்பது இல்லை, கண்டிப்பாக இல்லை. அதற்காக தான் அந்த கட்டிடமும் கட்டி வைத்திருந்தார்கள். அதுவும் இரண்டு மாடி அளவிற்கு உயரமும் இருக்கிறது. எல்லா இடமும் படிக்கட்டுகள் கட்டி அருமையாக வைத்திருக்கிறார்கள். யார் எப்போது சென்றாலும், ஈவன் நீங்கள் செல்லும் நேரம் மத்தியான நேரம் வெயிலாக இருந்தாலும் நீங்கள் மலை ஏறிவிட்டால், மலை ஏறுவது என்பது கார் அங்கு செல்லும் அளவிற்கு மிக பிரம்மாண்டமான வழியும் அமைத்து அதற்கான இடமும் அங்கு ரெடி செய்து வைத்திருக்கிறார்கள். ஒரு எல்இடி ஸ்கிரீனும் இருக்கிறது. இரவு நேரங்களில் அங்கு எதுவும் நிகழ்ச்சி நடக்குமா என்பது இப்போது எங்களுக்கு தெரியவில்லை. நாங்கள் சென்றோம், பார்த்தோம், எடுத்தோம், அப்படியே உங்களுக்கு அதை வழங்கியிருக்கிறேன்.
நீங்கள் கீழே ஒரு இடம் பார்க்கிறீர்கள் அல்லவா, கிரவுண்டு மாதிரி, அங்கேதான் அந்த எல்இடி ஸ்கிரீனும் இருக்கிறது. அது பக்கத்திலேயே இடமும் இருந்தது. அங்கு நாங்கள் செல்லும் நேரத்தில் கொஞ்சம் இளைஞர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் அந்த மஹிந்திரா தார் அந்த வண்டியில் வந்து அங்கே காரை வைத்து ஸ்டண்ட் எல்லாம் பண்ணி கொண்டிருந்தார்கள், அதாவது ட்ரிப் பண்ணி கொண்டிருந்தார்கள். அதனை நாங்கள் வீடியோ எடுக்க தவறிவிட்டோம். அதை செய்தார்கள். அது போக பைக் வைத்தும் விளையாடி கொண்டிருந்தார்கள். அதனை அவங்களும் வீடியோ எடுத்தார்கள். நாங்களும் அதை சிறிது நேரம் பார்த்து ரசித்தோம். இடம் அருமையான இடமாக இருந்தது. இப்பொழுது நீங்கள் அந்த இடத்தை தான் சுற்றி பார்க்கிறீர்கள். எல்லா இடமும் சிமெண்ட் தளம் எல்லாம் போட்டு அருமையாக செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ப்ராஜெக்ட் இன்னும் முடிவடையவில்லை என்று எங்களுக்கு தோன்றியது. கொஞ்சம் வேலைகள் அரைகுறையாக இருப்பது போல் இருந்தது. ஆனாலும் உண்மையில் இது ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த இடம் தற்போது அதில் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் பெண்கள் தனியாக செல்வது கொஞ்சம் கடினம்தான். செல்லும் போது குடும்பத்துடன் செல்வது நல்லது என்று எனக்கு தோன்றியது. அதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆடு எவ்வளவு பெரியதாக வடிவமைத்திருக்கிறார்கள் என்பது நீங்கள் இப்போது பார்க்கும்போது தெரியும். அந்த ஆட்டின் ஒரு காலின் அளவிற்கு கூட நான் இல்லை. கார் மார்க்கமாகவோ பஸ் வழியாகவோ இந்த ரோட்டில் நீங்கள் செல்லும் போது கண்டிப்பாக மலை உச்சியில் இருக்கும் இந்த ஆடு உங்களை பார்க்கும், நீங்களும் பார்ப்பீர்கள். நிச்சயமாக அது என்ன என்று உங்களுக்கு பார்க்க தோன்றும். அந்த மாதிரியாக வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த இடம், நான் இந்த இடத்தை உங்களுக்கு காட்டுவதற்காகத்தான் இங்கே நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். அருமையாக தளக்கல் எல்லாம் போட்டு ரெடி செய்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் மத்தியான வேளையில் வெயிலின் தாக்கமும் சூடும் அதிகமாகத்தான் இருந்தது. ஆனால் ஈவினிங் நேரம் கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. எல்லா இடமும் லைட் எல்லாமே ரெடி பண்ணி வைத்திருக்கிறார்கள். உண்மையில் அருமையான ஒரு இடம்தான். ஆனால் தற்போது இது முழு பயன்பாட்டிற்கு வரவில்லை என்று தோன்றுகிறது. நாங்கள் செல்லும் நேரம் அங்கும் ஆண்கள் பெண்கள் சில பேர் வந்து சென்றார்கள். அனைவரும் வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்து செல்லுங்கள். நன்றி.